திருச்சிற்றம்பலம். ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வுசூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரள்மணிக் குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அளிவளர் உள்ளத் தானந்தக் கனியே அம்பலம் மாடரங்காக. மெலிவளர் தெய்வக் கூத்துகந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பே. இடர்கெடுத்தென்னை ஆண்டு கொண்டென்னுள் இருட்பிழம்பற எரிந்தெழுந்த. சுடர்மணி விளக்கின் உள்ளொளி விளங்கும் தூயநல் சோதியுள் சோதி. அடல்விடை பாகா அம்பலக் கூத்தா அயனொடு மாலறியாமை. படரொளி பரப்பிப் பரந்து நின்றாயே தொண்டனேன் பணியுமா பணியே. தற்பரம் பொருளே சசிகண்ட சிகண்டா சாமகண்டா அண்டவாணா. நற்பெரும் பொருளாய் உரை கலந்துன்னை என்னுடை நாவினால் நவில்வான். அற்பன் என் உள்ளத் தளவிலா உன்னைத் தந்த பொன்னம்பலத்தாடி. கற்பமாய் உலகாய் அல்லை யானையைத் தொண்டனேன் கருதுமா கருதே. பெருமையிற் சிறுமை பெண்ணொடு ஆணாய் என் பிறப்பிறப்பறுத்த பேரொளியே. கருமையின் வெளியே கயற்கணால் இமவான் மகளுமையவள் கலைக்கண்ணே. அருமையின் மறைநான் கோலமிட் டாற்றும் அப்பனே அம்பலத்தமுதே. ஒருமையிற் பலபுக் குருவி நின்றாயே தொண்டனேன் உரைக்குமார் உரையே. கோலமே மேலை வானவர் கோவே குணங்கூறி இறந்ததோர் குணமே. காலமே கங்கை நாயகா எங்கள் கால காலா காமநாசா. ஆலமே அமுதுண் டம்பலம் செம்பொன் கோயில் கொண்டாட வல்லானே. ஞாலமே தமியே நற்றவத் தாயே தொண்டனேன் அணுகுமான் அணுகே. நீரணி பவளக் குன்றமே நின்ற நெற்றிக்கண் உடையதோர் நெருப்பே.
வேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா. ஆரணி சடையம் அற்புதக் கூத்தா அம்பொன்செய் அம்பலத் தரசே. ஏரணி கொடியம் ஈசனே உன்னைத் தொண்டனேன் இசையும் அரிசையே. தனதனல் தோளா சங்கரா சூல பாணியே தாணுவே சிவனே. கனகநல் தூணே கற்பகக் கொழுந்தே கண்கள் மூன்றுடையதோர் கரும்பே. அனகனே குமர விநாயக சனக அம்பலத் தமர சேகரனே. உனகழல் இணையென் நெஞ்சினுள் இனிதா தொண்டனேன் நுகருமா நுகரே. நிரம்பிய பிறவி சில தெய்வ நெறிக்கே திகைக்கின்றேன் தனதிகையாமே. நிறம்பொன்னும் மின்னும் நிறைந்த சேவடிக்கீழ் நிகழ்வித்த நிகரிலா மணியே. அறம்பல திறங்கண் டருந்தவர்க் கரசாய் ஆலின்கீழ் இருந்த அம்பலவா. புறஞ்சமன் புத்தர் பொய்கைகண் டாயைத் தொண்டனேன் புணருமா புணரே. தக்கன்தன் தலையும் எச்சன்வன் தலையும் தாமரை நான்முகன் தலையும் ஒக்கவின் றுருள உன்திருப் புருவம் நெறித்தருளிய உருத்திரனே. அக்கணி புலிதோ லாடைமே லாட ஆடப் பொன்னம்பலத் தாடும் சொக்கனே எவர்க்கும் தொடர்வரி யாயைத் தொண்டனேன் தொடருமா தொடரே. மடங்கலாய் கனகன் மார்புகிண் டானுக் கருள்புரி வள்ளலே மருளார் இடங்கொள் முப்புரம் வெந்தவி அவைதிகத்தோர் ஏறிய ஏறு சேவகனே. அடங்கவல் லரக்கன் அருள்திரு வரைக்கீழ் அடர்த்த பொன்னம்பலத் தரசே. விடங்கொள் கண்டத்தெம் விடங்கனே உன்னைத் தொண்டனேன் விரும்புமா விரும்பே. மறைகளும் அமரர் கூட்டமும் மாட்டாத் அயன்திரு மாலொடு மயங்கி முறைமுறை முறையிட் டோர்வரி யாயை மூர்க்கனேன் மொழிந்த புன்மொழிகள். அறைகழல் அரன்சீர் அறிவிலா வெறுமைச் சிறுமையில் பொறுக்கும் அம்பலத்துள் நிறைதரு கருணா நிலையமே உன்னைத் தொண்டனேன் நினையுமா நினையே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாம சுந்தரி அம்மை உடனமர் அருள்மிகு நடராச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருமாளிகை தேவர் மலரடிகள் போற்றி போற்றி.